ஐயனாம் வாழ்வது ஒரு காற்று திறனியாம்.
மண்டலங்கள் கொண்ட புகழ் லண்டன மணகளை மசிமே பொறுத்து என்று ஜான்சி மேரி ராணியா.
மண்டலங்கள் கொண்ட புகழ் தொண்டனமடையராம் அஞ்சுமேண்டு ஒரு காற்று திறனியாம்.
மண்டல பொறுகவ நின்று செங்கோ தாங்கினார் மல்லிகை கமல நகடல்லி வந்தரங்கினார்.
மண்டல பெருகவே நின்று சென்று தாங்கினார். மண்டல கமலம் என்று டெல்லி வந்து இறங்கினார்.
மண்டல பருகவ நின்று செங்கோ தாங்கினார் மல்லிகை கமல நகடல்லி வந்தரங்கினார்.
மண்டல பெருகவே நின்று சென்று தாங்கினார். மண்டல கமலம் என்று டெல்லி வந்து இறங்கினார்.
அண்டமல்ல கடுங்க தண்டிரம் கொடுப்பனாம் அணியையும் செய்து பனேசரின்னு நடப்பனா.
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க தண்டரம் அடிப்பனாம். அநியாயம் செய்வர்களை சிறையில் அடைப்பனாம்.
அண்டமல்ல கடுங்க தண்டிரம் கொடுப்பனாம் அணியையும் செய்து பனேசரின்னு நடப்பனா.
அண்டமெல்லாம் கிடுகிடுங்க தண்டரம் அடிப்பனாம். அநியாயம் செய்வர்களை சிறையில் அடைப்பனாம்.
முட்டாளுக்கு கஜிலா ஜிலா தோறுமே கட்டி பச்ச சண்டை செயல் கொண்டு வந்த நாமமே.
ஜில்லா ஜில்லா தோன்றினேன் டெல்லி வந்து தோன்றுமே.
இங்கிலாந்து நாடு தந்த எங்க மாதிரி ராணியாம் இந்தியாவில் எனக்கு நிகர் யாரும் இல்ல ஹாரியா.
எலிசபெத் ராணியாம் இந்தியாவில் எனக்கு நிகர் யாரும் இல்லை நாட்டிலே.
மண்டல பருகவ நின்று செங்கோ தாங்கினார் மல்லிகை கமல நகர் டெல்லி வந்திறங்கினார்.
மண்டல பெருகவே நின்று சென்று தாங்கினார். மண்டல கமலம் என்று டெல்லி வந்து இறங்கினார். ஜூல்ஜஸ்.
Ladies and gentlemen, father, mother, sister, good people, all of you, my thanks. My name is George Galandare. Welcome, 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 welcome. Ladies and gentlemen, my God is clear.
Yes.
I come to what are you doing? You know? I will go to the Panchalankurichi because Kattabomman முப்பத்தாறு Sabaliya பேருக்கு tax. <laughs> My victory Maharanar, my British government. Oh, I see. Tamil Nadu people no English, only Tamil. Okay.
Tamil Tamil.
இந்த இந்தியாவிலே காலத்துறை பதினான்கு பாச கட்டபன் ஆயிரத்தி அறுநூறு வட இந்தியாவிலே சீனாவிலிருந்து இமயமலையாக நுழைந்தேன். இரண்டால் அக்காலத்திலே வியாபார நோக்கத்தோடு மோட்டார் சைக்கிள், டெலிபோன், டெலிகிராம், தபால் தந்தி அனைத்துமே இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்திவிட்டு இந்தியாவின் மேம்பாடுக்காக அரும்பாடுபட்ட பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை வெள்ளையனே என்று வெளியிட்டார்களே. இந்தியாவில் இந்தியாவில் பொருளாதாரம் சீர்குலைந்த காரணத்தினால் தாங்களை வியாபாரத்தை முடக்கப்பட்டது. அப்பொழுது வியாபாரத்தை விட்டுவிட்டு இது போன்ற ஒற்றுமைக்கு இந்தியாவை நாம் கைப்பற்ற வேண்டும், இல்லை என்றால் இந்தியாவை சீர்குலைக்க வேண்டும் எண்ணம் துண்டியது. அதற்காகவே டெல்லிக்கு பக்கம் இடம் கேட்டும் கொடுக்கவில்லை. அமைக்கோ கோட்டை கல்கத்தாவிலே வில்லியம் கோட்டை ஒன்று கடவுள் ஒருமைந்தம் சொல்லப்பட்ட அந்த இயேசுநாதருடைய தங்கியிருந்தோம். அப்பொழுது இந்தியா முழுவதும் வட இந்தியா முழுவதும் பஞ்சம் ஏற்பட்டது. மழை மாறில்லை, மக்களுக்கு உணவில்லாதவள் உயிரோடு இறந்து கொண்டிருந்தார்கள். இந்தியர்கள் யாரும் கவனிக்கவில்லை. நாங்கள் யார் தெரியுமா? கிறிஸ்தவர்கள். தட்டுங்க திறக்கப்படும், கேளுங்க தெரியும் எண்ணத்தோடு இந்திய மக்களுக்கு உணவு கொடுத்தோம், உயிர் கொடுத்தோம். அதற்கு பிறகுதான் இந்த இந்தியர்களுக்கும் இந்த பிரிட்டிஷ் ஆதிக்கத்திற்கும் ஒரு நட்புறவு ஏற்பட்டது. எங்களுக்கென்று இந்தியாவிலே முதல் முறையாக இடம் ஒதுக்கினார்கள். அதான் மேற்கு வங்காளம், அதுக்கு பிறகு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு.
இந்தியா முழுவதும் தான் ஆட்சியை பரப்பிவிட்டு சுட்டி பார்த்த உலகத்தில் பாளையத்தார் இருந்தான். ஆனால் ஒற்றுமை இல்லை. காரணம் தெரியுமா? ஆற்காட் நவாப்பிற்கு வரி கொடுக்காத காரணத்தினால் ஆற்காட் நவாப் தங்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டார்.
சரி. ஆ
ஆண்டு முதல் அந்த முறை பிரிட்டிஷ் ஆதிக்கத்துக்கு பாளையத்தார் அடிமை. அடிமை என்றால் தாங்களுக்கு வடு ஒரு முறை வரி வட்டி திரை கஸ்தி கொடுக்க ஆணையிட்டு இருந்தோம். ஆணைப்படி எழுபத்தி ரெண்டு பேரில் எழுபத்தி ஒரு பேர் அடிமை சிறப்பாக வாழ்கின்றான், பயன்கின்றான்.
சரி.
ஆனால் ஒரு மட்டும் அடிபணிவில்லை.
யார் யார் யார்?
யார் அவன்? யார் அவன்? அவன் தான் ஜெகதீரப்பாண்ட வீரபாண்ட பாஞ்சாலங்குறிச்சி ஜெகதீரப்பாண்ட வீரபாண்டிய கட்டபொம்மன். My God. கம்பளத்தான் கம்பளத்தான். பகுத்துல பாமர மக்கள் Kattabomman. Come on come on.
Yes
No, அடிபணியவில்லை. அடிபணிந்த காரணத்தினால் மீட்டுக்கு மட்டும் அழைத்து சென்றேன். பின்தொடர்ந்தான், சந்திக்கவில்லை. கடைசி முறையாக ராமநாதபுரத்தில் யாரா நீ? யானே நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஏய் நீயா?
எஸ்.
நான் தான் ஜாக் சந்திரன். எதற்காகத்தாய் கட்டபொம்மா? உன் நிலங்களுக்கு வரி கொடுக்க தேவை. வரியா? வரி வட்டி திரை கஸ்தின் வானம் பொடிக்கிறது, பூமி விடுகிறது. மன்னவனுக்கு நோ டாக்ஸ், நோ டாக்ஸ். வரி கூற மறுத்து விட்டான். மறுத்த காரணத்தினால் அவன் மட்டுமல்ல, ஆயிரம் கம்பளம் திவா தானப்படி சிறுபிடித்து விட்டேன். சிறுபிடித்த காரணத்தினால் யாருக்கும் தெரியாமல் தப்பித்து படிவிட்டான். இரவோடு இரவாக விடிந்து பார்த்து வருது ஒரு மட்டும் பிடிவிட்டான். அவன் தான் தெரியுமா? அவன் தான் திவான் தானாவதி பிள்ளை.
யார்? ஆ
அவனை வைத்துக் கொண்டு பகுதியில் சென்று அவனும் தப்பித்து படிவிட்டான். தப்பித்து பாடியவன் தாங்களுக்கு சொந்தமான நூத்தி முப்பத்தி ஆறு பட்டை பாளையங்கள் விட்டான். நெல்லு மட்டுமா கொள்ளையடித்திருந்தான். ஆடு கொள்ளை, மாடு கொள்ளை வைக்க போய் பை வைத்துக் கொண்டிருந்தான்.
ஆ ஆ கொள்ளை.
பாண்டிய தேவன் கற்பன தேவன் வேளாண் த்ரீ நம்பர்ஸ் கேள்வி.
ஏய்
பாண்டியன் மதஸ் பத்தினி முத்துக்கருப்பாய் விக்டோரி மகனாளிக்கு கட்டாமனை தமிழகத்தில் உயிரோட போ பிடம ஆர்டர் பண்ணார். நான் இங்கிலாந்தில் பதினான்கு மெடிக்கல் பட்டம் இப்பொழுது இந்தியா வந்துள்ளேன். இந்தியாவிலே தமிழ்நாடு வந்துள்ளேன்.
ஆ
ஒரு முல்லை முள் எடுக்கப்படும், ஒரு தமிழ் தமிழ் வைத்தான் எடுக்கப்படும். அதற்காக தமிழ்நாட்டில் ஒரு கூலிப்படை ஏற்பட வேண்டும். கூலிப்படை
கூலிப்படை கூலிப்படை.
கூலிப்படை லேபர்ஸ்
ஆ ஆ
கூலியில் இருக்கும் தம்பி, கொஞ்சம் தடுமாறாம பார்க்கணும்.
ஆமா ஆமா கூலிப்படை.
அங்கே இருக்கும்.
ஆ எஸ்.
சோல்ஜர்ஸ் கட்டோமா தமிழகத்திலே சுத்த விரணி.
ஆ ஆ
ஆனா ஒன்று ஏன் தெரியுமா?
ஏன்?
திமிரு பொறுத்தமானே எப்படி படமா
ஆ எப்படி?
ராணி அம்மா போல நாளை இல்லைங்க ஆணுவ பஸ்ஸன் கட்டபொம்மா.
ஆ ராணி அமல் உள்ள நாளையில அங்க ராணுவ பேசுற கட்டபொம்மன்.
ராணி அம்மா போல நாளை இல்லைங்க ஆணுவ பஸ்ஸன் கட்டபொம்மா.
ஏ ராணி அமல் உள்ள நாளையில அங்க ராணுவ பேசுற கட்டபொம்மன்.
கரு மருந்தல நாளை இல்ல கௌரவ பஸ்ஸன் கட்டபொம்மா.
காகம் வரவாத நாளையில அங்க கௌரவம் பேசுற கட்டபொம்மன்.
கரு மருந்தல நாளை இல்ல கௌரவ பஸ்ஸன் கட்டபொம்மா.
அந்த காகம் வரவாத நாளையில அங்க கௌரவம் பேசுற கட்டபொம்மன்.
வாதம் கொட்டகால என்ன மலை பம்பனை கொட்டக செய்து வரா.
செய்து வரேன்.
கொட்டகால என்ன மலை பம்பனை கொட்டக செய்து வரா.
என்ன பழைய அங்க மண்ணு செய்து வரேன். ஜுல்ஜஸ்
எடுத்து வைத்தால் கணக்கில் இருக்க கொஞ்சம் கட்டவன பிறப்பாக வருகின்றேன், உன்னை தேடி வருகின்றேன்.
ஆ
தமிழ்நாட்டு கூலி இப்படி ஏற்பட வேண்டும்.
ஆ ஜுல்ஜஸ்
Soldiers, come on.
Okay sir.
ஆ ரெண்டு ரெண்டு டுவெண்ட்டி சார் ரெண்டு ரெண்டு டுவெண்ட்டி ஃபோர்
Twenty twenty one twenty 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 one.
ரெண்டு twenty sir twenty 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 four.
காசுக்காக வேலை செய்யும் கூலிப்படை நாங்களே.
அஞ்சு பாரதா கூலி படை நாங்களே.
Left right left right left right left right left right.
Left right left right left right left right.
Okay okay.
அருமை அருமை.
Welcome star India India welcome to India.
Welcome.
Welcome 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 sir welcome sir Rangaraj.
Welcome, welcome. What is that?
ஒன்று வருது. ஆ S
தமிழ்நாட்டில் goodness name Thangaraj.
Ah sir வாய்ப்பு இல்லை.
Thangaraj
Rangaraj Rangaraj.
Rangaraj Rangaraj Rangaraj.
Rengaraj.
Yes yes
Goodness name Thangaraj.
Okay okay sir welcome welcome.
Rangaraj.
Working
Working கூலிப்படை
கூதிப்படை கூதிப்படை
சார். அந்த படம் மட்டும் வச்சிருந்தேன்னா நேரம் ஒரு பத்து கார் வாங்கியிருப்பேன், ஒரு டிராக்டரு டேட்டு எல்லாமே பண்ணியிருக்கலாம்.
பெரிய மாடி மேலே மாடி கட்டிருப்பேன்.
புலிப்படை labour.
கூலிப்படை காசுக்காக Labour labour.
Okay okay.
Yes sir.
தாங்கள் ஹெல்ப் பண்ண வேண்டும். தமிழகத்திலே அனைத்து பாளையத்தார் அடிமை சிறப்பாக வாங்குகிறான். ஆனால் திமிர்படுத்தும் கட்டமைப்பு அடிமை காரணத்தினால் தாங்கள் ஹெல்ப் பண்ணிவிட்டால் எவ்வளவு சன்மானம் வந்து கொடுக்கிறோமே, கரன்சி கொடுக்கின்றேன்.
Sir என்ன என்ன செய்யணும் சார் சொல்லுங்க சார், ரெடி பண்ணிடுவோம்.
பார்த்தீங்களா,
ஆ
ம்
இது சென்னை. நான் சென்னையிலிருந்து பாஞ்சாவுக்கு செல்ல வேண்டும்.
சரி சார்.
அப்படி எப்படி செல்ல வேண்டும் என்று தமிழ்நாட்டை மேம்படுத்த பாருங்களுமே.
ஆ சார் மேப்பு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேப்பூகா
மேப்புகள
மே மே மேப்பு
அது என்ன கீப்பூ தானே தெரியும், என்ன மேப்பூங்கிறீ?
பார்த்தீர்களா? Map book man.
ஓ ஓ மேப் புக்
வரைபடம் வரைபடம்.
ஓகே, ஓப்பனா?
சார். எப்போ சார்
ஆ எப்போ சாமி?
ஓப்பன் பண்ணுமே, ஓப்பன் பண்ணுவேன்.
வாய்ப்பு இருந்தால் செய்யலாம் சார். ஓப்பன் sir.
எங்க man Google Pay?
Tindivanam, Villupuram, Chennai, Trichy, Madurai,
Okay, Villupuram, Chennai, Trichy,
Dindigul, Madurai.
Ettayapuram, Panchalankurichi,
Ah S S.
அதாவது திண்டிவனம், விழுப்புரம், சென்னை.
சென்னை.
அப்படி போறதா இப்படி வரதப்ப
அப்படி சென்னை சென்னையிலேருந்து
சென்னையிலிருந்து Villupuram, Tindivanam, Trichy, Dindigul, Madurai, Ettayapuram. Yes yes.
அவர் நம்மளால நம்மளால தான்.
பத்திரிகளா?
ஆமாம் சார்,
கூலி கொடுத்தால் போதும், தமிழனை தமிழை காட்டி கொடுப்பான்.
ஆமாம் சார்.
சென்னை, செங்கல்பட்டு, திருச்சி, திண்டுக்கல், மதுரை, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி.
பாஞ்சாலங்குறிச்சி.
பார்த்தீங்களா? இந்த ரோட் பகுதி எங்க பார்த்தாலும் கேள்ஸ் பகுதி, மலைப்பகுதி.
ஆமாம் சார்,
ஒளிந்து கொள்வான், தான் காட்டு மிராண்டி தருவான்.
ஆமாம் sir.
அதனாலே தமிழ்நாட்டில் ஒரு பவர்ஃபுல்லான ரோடு விட வேண்டும், அச்சுறுத்த வேண்டும், அடிப்படை செய்ய வேண்டும், ஆங்காங்கே வெடிக்க வேண்டும், பெருங்க வெடிக்க வேண்டும்.
ஓகே சார். Yes sir.
அப்பொழுதுதான் கட்டபொம்மனை கை செய்ய முடியும். எப்ப எப்படி தெரியுமா?
எப்படி சார்?
மலை பிடுங்கி செடி பிடுங்கி மன்னவன் பெருங்கி கொண்டு போடாம்.
அல்ல பிடுங்கி செடி பிடுங்கி மன்னபடி பேரங்கி கொண்டு போறோம்.
Right, left, right, left, right, left.
ராமா என்பது பெருங்கியா, லட்சுமணன் என்பது பெருங்கியா.
Left, right,
யார் ராமா என்றொரு பேரங்கியா, உங்கள் லட்சுமணன் இரண்டொரு பேரங்கியா.
சமுத்திரத்துல கொண்டு போட்டாங்க தண்ணி ஒரு மலை வத்திடுமா.
சமுத்திரத்துல குண்டு போட்டாலும் அங்க தண்ணி ஒரு மலை பத்திடுமா.
அடுக்கு வடக்கு அங்குத பெருங்கி கொண்டு போடா.
அடுக்கு பணிக்கு எடுக்கிடுங்க அங்க வெட்டல கொண்டு போறோம். ஜோல்ஜஸ்.
yes sir.
நான் தெரிவித்த அனைத்து பெருங்கி ரெடியா மேன்?
Sir beer brandy தண்ணி எல்லாமே ரெடியா இருக்கு சார்.
எல்லாம் ரெடி. பார்த்தனே, அனைத்துமே உள்ள ரெடியா தான் இருக்குதுமே.
ஆ
எல்லாமே ரெடியா இருக்கு.
சரி.
அந்த பக்கம் வரலாம், உள்ள போலாம்.
ஆ
எங்க சோல்ஜர்ஸ் அது உங்க அக்கா இருக்கா மேன்?
ஆ எஸ்.
ஆ எங்க அக்கா ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு சார்.
What எங்க மேம் போச்சு?
ஒரு வாரம் ஆகுது சார், ஒரு வாரம் ஆயிடுச்சு.
அக்கால எங்க இருக்கீங்க? அட வெள்ளப்பாறை தலையா,
ஹே
என்ன கூட்டு புகழ்ந்து பேசுறேன் சார்.
குட்.
ஆ மண்டைய ஓ
ஓகா மேன்.
மோசமான ஆள் அவர் ஏற்கனவே.
ஓகா இல்ல
vodka vodka white white rum white gin white gin
Foreign cycle white rum man.
beer brandy whisky vodka எல்லாமே ரெடியா இருக்கு சார்.
Brandy okay ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடியா இருக்கு.
அது மட்டும் இல்லை, பீப் இருக்கா மேன்?
ஆ யா சார், எல்லாமே ரெடியா இருக்கு சார்.
பீப்பு இருக்கு.
பீப் இருக்கு.
ஏன் தெரியுமா?
ஆ ஆ
தமிழ்நாட்டில் பசுக்களை வைத்து தான் மாடுகளை சாமியாக கும்பிடுகிறான்.
ஆமாம் சார்.
பசுக்களை கொல்ல வேண்டும், அப்போதான் நம்மளுக்கும் இந்த ஆங்கிலனுக்கு போராட்டம்.
Yes sir.
அதற்காக தரமேனன் மாடுகளை கொல்ல வேண்டும் செல்கின்றேன். சோல்ஜர்ஸ் அது மட்டுமா, எல்லாம் ரெடியோட காரணத்தினாலே இப்போ செல்வோம் பாஞ்சாலங்குறிச்சி.
Yes sir. ஆ ஆ போலாம் சார்.
பாருங்கள் பாருங்கள் பட்டாளங்கள் அங்கே வரிசையாகவே என் பிறகு.
வாருங்கள் வாருங்கள் பட்டாளங்கள் எங்கள் வரிசையாகவே என் பிறகு.
சென்னை பட்டணம் விட்டு மல்லன் அந்த திருச்சி நகரை நேர்புடித்த
சென்னை பட்டண விட்டு மல்ல நாங்கள் திருச்சி நகரை நேர்பிடித்தோம்.
கட்டபொம்மனை பிடிப்பதற்கு அந்த கம்பெனி பட்டணம் கொண்டு போற.
கட்டபொம்மனை பிடிப்பதற்கு நாங்கள் கம்பெனி பட்டாள கொண்டு போறோம்.
உம துறையை பிடிப்பதற்கு உயர்ந்த பட்டணம் கொண்டு போற.
ஊமத்துறையை பிடிப்பதற்கு நாங்கள் உகந்த பண்புல கொண்டு போறோம்.
வாருங்கள் வாருங்கள் பட்டாளங்களுக்கு வரிசையாகவே என் பிறகு.
வாருங்கள் வாருங்கள் பட்டாளங்கள் நீங்கள் வரிசையாக என் பிறகு.
Left right left
Left, right, left, right, left, right.
soldiers Trichy தமிழ்நாட்டில் ராக் போஸ்ட் சோல்ஜர்ஸ் கொஞ்சம் ஸ்டெம்பிள்
Trichy Malaikottai இறங்கு. ஆமா எஸ் சார். செம்பல் திருச்சி மலைக்கோட்டை.
பட்
உச்சி பிள்ளையார், உச்சி பிள்ளையார் சன்னிதானம், சன்னிதானம்.
உச்சி உச்சி பிள்ளையார் சார்.
தமிழை ஒழுக்க சொல்ல மேன். என்ன மேன் போச்சு பல பட்
சார் சார் உச்சி பிள்ளையார்.
உச்சி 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 பிள்ளையார்.
போச்சு பழையா elephant God, elephant God.
ஆமா சார்.
பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் உச்சிக்கு இருக்கிற எலிஃபென்ட் காட் யானை முகத்தான் என்று மகிமை கடவுள்.
ஆ ஆமா சார்.
இது என்ன மேன்?
சார் ஆ
திருவானைக்காவல், சமயபுரம்,
சிறுவனு சமயபுரம்
சமயபுரம் ஸ்ரீரங்க
ஸ்ரீரங்க தெங்கநாதர்.
ஸ்ரீரங்க ரெங்கநாதர்.
ரங்கநாத.
What okay
உன் வாயில திருப்ப போட்டு பொசுக்க உக்கா மண்டை
what
வெள்ளப்பாறை தலையா ரங்கநாதர்.
ஸ்ரீரங்க ரெங்கநாத பெருமான்.
oh my God, Vishnu ஆலயம்.
ஆமா சார்.
அப்படி என்றால் திருச்சியில எங்க பார்த்தாலும் கடை தருப்பீர்களா? தன்னம்பிக்கை கிடையாது. கடவுள் பட்டுள்ளவர்கள் இங்கே திருச்சியில் உள்ளவர்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் யார் தெரியுமா?
யார்?
ஒன்றே கடவுள், ஒருவனே தேவன்.
ம்
யார் அவர்? இயேசுநாதர். பாவங்கள் மன்னிக்கப்படும். பார்த்தீங்களா?
ஆ
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சர்ச்சுகள் உருவாக்க உருவாக்க வேண்டும்.
ம்
ஆங்காங்கே இந்து கிறிஸ்தவர்களாக மாற்ற வேண்டும்.
சரி.
அதுதான் எங்கள் தங்களுடைய கொள்கை. அப்படி என்றால் இந்த திருச்சியிலே கட்டபொம்மன் ஊமத்தம் இருக்கிற கவனித்து பாருங்க. எங்க மணி ஓப்பன் பண்ணுமே?
No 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 no,
no
no.
இல்லை இல்லை,
நோ.
என்ன காரணம் தெரியுமா?
நோ நோ சார்.
என்ன?
அதாவது திருச்சி என்பது சோழ நாடு,
ஆமா,
ஆமா சார்,
அவன் இருப்பது பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு வாய்ப்பு இல்லை sir.
திருச்சியிலுக்கு வாய்ப்பு கிடையாது man. Next going to
Next going to
Dindigul
Dindigul.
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 Okay, Dindigul. Trichy நகரம் மட்டுமல்ல, திண்டுக்கல் நகரம் நேர்பிடித்து
Right left right left right.
Trichy நகரை விட்டு மல்ல நாங்கள் Dindigul நகர் நேர்பிடித்தோம்.
திண்டுக்கல் நகரம் நேர்பிடித்து திருவ மட்டும் நான் கொண்டு போறேன்.
ஆ திண்டுக்கல் நகர் நேர்பிடித்து நாங்கள் தீரமன் பண்டாலும் கொண்டு போறோம்.
Left right left right left right left right.
Dindigul இறங்கு Sir.
Soldiers. இது என்ன கோட்டை?
இது திண்டுக்கல் மலைக்கோட்டை, திருச்சி மலைக்கோட்டை.
அங்க திருச்சி மலைக்கோட்டை, திண்டுக்கல் மலைக்கோட்டை.
மலைக்கோட்டை.
சோல்ஜர்ஸ்.
ஏ சார்,
தமிழ்நாட்டு பீப்புள் ஏன் மேன் கோட்டை கோட்டை காலத்தாலே அங்க ஒரு கோட்டை, இங்க ஒரு கோட்டை, என்ன எதுக்கு கட்டி அந்த கோட்டை?
ஆமா சார், ஆமா. அதான் சிப்பு சுல்தான் கட்டப்பட்ட பேராசிரியர்
அதான் திப்பு சுல்தான்.
திப்பு சுல்தான் முகலாய பேரரசு.
பேரார முகர்
அவன்
சோல்ஜர்ஸ். மேலே கோட்டை ஓகே மேன், கீழே நான் ஓட்டை,
கீழே சுரங்கப்பாதை.
சுரங்கப்பாதை.
Under ground.
ஆமா சார்.
சோல்ஜர்ஸ்.
ஏ சார்,
அக்காலத்திலே அதான் அதிக பழக்கம் வந்தா உள்ளே ஒதுங்க ஓடப்பட்ட ஓட்டை. இந்த ஓட்டையிலே நம்மளை கேட்டவுடன் இடிக்கட நாகம் போல பதிக்கிட்டா பதிக்கிட்டான மேன். எங்க மேன் பூத கண்ணாடி?
இந்த பூத கண்ண பூத கண்ணாடியா சார்?
பூத கண்ணாடி பூத கண்ணாடி.
பூத கண்ணாடி சார்.
ஓகே
Okay okay.
தொங்குறான் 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 தொங்குறான்,
பாத்தீங்களா?
தெங்குறான் தெங்குறான் சார்.
ஏய் தொங்கு தொங்குது தொங்குது. பேட் பேட் பறவைகள்.
பேட் பேட் பச்சி, பறக்கக்கூடிய பறவை,
தமிழன் புத்தி எங்கேயும் போல மேன். உள்ள யார் மேன்?
எஸ்
பச்சி பச்சி.
பேட்.
Bad bad.
பறவைகள்.
அப்படி என்றால் கட்டபொம்மன் முத்திரையிடோ.
No
No sir.
Soldiers.
Yes sir.
S.
இந்த சுரங்க பாதைகளை சந்தை கொள்ளது ஒரு பவர் பிளான் வீடு பண்ணுங்கள். தானாக படிக்க மாட்டேன். ஒரு ஆட்டோமேட்டிக் செட் பண்ண Set பண்ண விட்டீங்களா?
Okay sir. பாருங்க, செட் பண்ண பாருங்க. கிரிச்சி கிரிச்சி கிரிச்சி
ஆ ஆ
வெடிச்சிரு, ஆட்டோமேட்டிக் வெடிச்சிரு சார்.
சோல்ஜர்ஸ்.
எஸ்
ஓகேவா?
இங்க வெடிச்சுன்னா பத்து கிலோமீட்டர் இதாயிரும்,
நெக்ஸ்ட் கோயிங் டு நெக்ஸ்ட்
எஸ்.
புல் பூண்டு கூட முளைக்காது.
Madurai.
Madurai
Madurai அடுத்தது
Madurai.
Madurai.
No.
ஆ Trichy Dindigul Chola வந்த சீக்கிரம் வந்தோம் மதுரை நகர்.
திருச்சி திண்டுக்கல் சோழபந்தன் நாங்கள் சீக்கிரம் வந்தால் மதுரை நகர்.
ஆ திருச்சி திண்டுக்கல் சோழ வந்த சீக்கிரம் வந்தோம் மதுரை நகர்.
Left right left right left right left.
ஆ Trichy Dindigul Chola நகர் சீக்கிரம் வந்தவன் Madurai நகர்.
ஆய் மதுரை நகரை நோக்கி ஏதா மன்னவன் பட்டெல்லாம் கொண்டு போறேன்.
ஆ மதுரை நகரை நோக்கி எதனங்கள் மன்னவன் பட்டால கொண்டு போறோம்.
Left right left right left right. Soldiers.
S.
Madurai Madurai
தமிழ்நாட்டிலே சுண்ணிய தீர்த்தமே சுண்ணிய
sir sir sir.
புண்ணிய புண்ணிய தீர்த்தம் புண்ணிய தீர்த்தம்.
அட வெள்ளப்பாறை தலையா புண்ணிய தீர்த்தம்யா sir.
What Vaigai rivers, Vaigai rivers.
Vaigai ஆறு
தமிழ்நாட்டிலே சுண்ணிய தீர்த்தம் என்றால் கோவப்படுகிறீர்கள்.
சார். சார் சார் கோபம்
எப்படி புண்ணிய தீர்த்தம் எப்படி சொல்ற?
புண்ணிய தீர்த்தம், புண்ணிய தீர்த்தம்.
சார். சார் இது வந்து விவசாயத்துக்கு மட்டும்தான் பயன்படும்.
எப்படி எப்படி? Only agri.
கடல்லே கலக்காத
ஆ, நதி நதி.
Oh my God, கடல்
நதி வைகை,
ஆ,
சரானதியும் கூட ஒன்லி அக்ரி விவசாயத்தை எவ்வளவு பயிர்கிறது.
வைகை ஆறு.
அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே புகழ்பெற்றது வைகை நதி. இந்த ஆத்தங்கள் நின்று கொண்டு மதையை சூத்தி போப்போமே.
ஆமா ஓகே சார், பார்க்கலாமே
Okay,
சுற்றி சுற்றி பாருங்க.
பார்க்கலாம்.
left right left.
Left right left right left right left right.
Beautiful town, wonderful town.
ஆமா சார்,
<laughs> தமிழகத்திலே தூங்கா நகரம் கூட பார்த்தீங்களா?
ஆமா சார்.
சோல்ஜர்ஸ், இந்த போர்ட்டம்பிள்
Yes sir.
Madurai Meenakshi Amman.
Meenakshi Amman
Meenakshi.
Yes.
What Meenakshi? யார் மேன் இந்த மீனாட்சி?
sir. Ladies god,
பெண் பெண்
Ladies
ladies god.
God, பெண் God, ladies god,
ladies god.
ஆமா Sir.
ladies god.
<laughs> மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, தந்தையிலே விசாலாட்சி.
மொக்கா புள்ள தாச்சி.
இது யார் மனுஷன் கணக்கு?
இது கா புதுக்கோட்டை பக்கத்தில் நம்ம முட்டையம்பட்டியில் ஒரு கோயில் இருக்கு சார்.
அப்படி என்றால் தமிழ்நாட்டிலே பொம்பத்தை கும்பிட காரணம் என்ன? எங்க பார்த்தால் பொம்பத்தை கும்பிடுது.
சக்தி வாய்ந்த தெய்வம்.
பவர்ஃபுல்
தமிழ்நாட்டில் லேடிஸ் காட் பவர்ஃபுல் காட்.
எஸ்,
பவர்ஃபுல்
அப்படி என்றால் ஜென்ஸ்க்கு பவர் இல்லாம
சார் இருக்கு சார்.
இருக்கு இருக்கு சார்,
இருந்தாலும்
எங்க மண் இருக்குது?
இருக்கு இருக்கு.
கருப்பசாமி, மாடன், முருகன், கந்த
ஆ, பாண்டிமுனி நிறைய இருக்கு சார்.
அப்படி என்றால்
பாண்டிமணி,
ஆ
ஊருக்குள்ளே பெண் தெய்வங்களும் வெளியே கருப்புசாமி ஐயனார் என்று எங்கே சொல்லப்படுது?
ஆமா ஐயனார், மாடசாமி.
அப்படி என்றால் இந்த தெய்வம் பவர்ஃபுல் கார்டு நினைக்கிறேன்.
ஆ,
மதுரை மீனாட்சி அம்மாள்,
எஸ் எஸ்,
ஆமா சார்.
நான் தத்தன பொம்மைக்கு சண்டைக்கு செல்கின்றேன்.
சரி.
சரி.
தங்களுக்கு வெட்டி கிடைக்க மாட்டேன் ஸ்கோர் சொல்லுங்க மேன்.
ஆ சார், உள்ள
இல்லை கிருமி சத்தம் உள்ள கேட்குது.
ஆ, அபிஷேக அபிஷேக ஆராதனை.
பூசாரி அபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்றார்.
பூசாரி அபிஷேகம் பண்றாரா?
ஆ
ஆமா சார்.
யாரே முக்காவாசி பேர் உள்ள உள்ளதான் செய்கிற கருவறைக்குள்ள செய்கிறாமே.
ஆ
ஆ,
பூசாரி அபிஷேகம் பண்றாமே.
எஸ் எஸ்,
அபிஷேகம் அபிஷேகம் சார்.
அபிஷேகம்
அபிஷேக ஆராதனை.
சார் சார் காடுக்கு வந்து பவர்ஃபுல் ஏற்றிருக்க, power
ஏன் மேன் பண்ணது அபிஷேகம் ஆராதனை?
powerful gate, சக்தி வாய்ந்த தெய்வம்.
power power
பாத்தீங்களா?
ஆ,
பவர் ஏற்றிட்டு இருக்கார்.
இங்க காடுக்கு பவர் இல்லை, இங்க பூசனாரி ஏத்துறாரு.
ஆமா சார்.
பூசாரி
ஓகே ஓகே, பரவாயில்ல மேன்.
ஆ ஆமா சார், ஆமா.
தமிழ்நாட்டில் இது ஒரு கலாச்சாரம் தானே இருக்கிறது. அப்படி என்றால் தத்தன பம்பிக்கு சண்டைக்கு செல்கின்றேன், எனக்கு வெட்டி கிடைக்குமா என்று இந்த பூசனரியை கேட்டு சொல்லுங்கள் மேன்.
தங்களுக்கு வெற்றி வேண்டுமென்றால் இரண்டு ஃப்ளவர்ஸ் போ இரண்டு ஃப்ளவர் போடுகிறோம். தங்களுக்கு அப்படி வெற்றி கிடைத்து விட்டால் தங்களுக்கு என்ன நேர்த்திக்கடன் செய்வீர்கள்?
<laughs> வாட் என்ன மேன் கேட்குது?
ஆ பணம் கேட்குது சார்.
லஞ்சம்
தட்சணை பிரசன்டேஷன்.
பிரசன்டேஷன்.
லஞ்சம்.
ஆ
<laughs> பாத்தீங்களா மக்களே, திருந்த போவதில்லை. எங்க பார்த்தா லஞ்சம். <laughs> பெட்டி இருந்தா தான் தமிழ்நாடு வெற்றி பெற முடியும்.
ஆமா சார்.
பெட்டிகள் என்றால் தமிழ்நாடு வெற்றி பெற முடியாது. யார் வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு இதுதான் தலைவிதிமே.
Yes sir.
S, ஆ
இந்த பீப்புள் கேட்குது பரவாயில்ல, கொடுக்கலாம்.
ஆ
ஆனா உள்ள பாத்தீங்களா காடு கேட்குது, பாத்தீங்களா லஞ்சம் கேட்குது.
ஆமா ஆமா.
கோபுரத்தை இடிக்க வேண்டும்.
ஐயோ சார், கோபுரத்தில் இருக்கிறீங்களா சார்?
தரமட இடித்து விட்டு புதுசா புதுசா new temple, new temple man குடித்து விட்டு நான் தெரிவித்தபடி மதுரை நம்பிக்கை சொக்கநாதா எனக்கு மன்னது போல வரம் கொடுப்பேன்.
ஓ new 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 okay okay. ஆ எப்படி சார்?
மதுரை மீன் சொக்க நம்ம வந்து போலவே ரொம்ப கொடுப்பாய்.
ஆய் கட்டபொம்மனை பிடித்து விட்டு அவனுக்கு கல்லல கோபுரம் கட்டி வைப்பேன்.
அந்த கட்ட பொம்மனை பிடித்த மணல் அங்க கவர்மெண்ட்
உமனை பிடித்து விட்டால் கல்லால் கோபுரம் கட்டி வைப்போம்.
ஊம துறையை பிடித்து விட்டு அவனுக்கு உயர்ந்த கோபுரம் கட்டி வைப்பேன்.
அந்த பூம துறையை பிடித்த மணல் அங்க உயரம் கோபுரம் கட்டி வைப்போம்.
ஊமத்தரையை பிடித்து விட்டால் அங்க உயர்ந்த கோபுரம் கட்டி வைப்போம்.
பாதர் பிள்ளைய பிடித்து விட்டா பளிங்க மண்டபம் செய்து வைப்பேன்.
மாதர் வெள்ளை பிடித்து விட்டால் நாங்கள் பளிங்குத்தால் மண்டபம் செய்து வைப்போம்.
பாதர வெள்ளையை பிடித்து விட்டால் பள்ளிக்கு கோபுரம் கட்டி வைப்போம்.
தானா பதையை பிடித்து விட்டா தங்கத்தை மண்டபம் செய்து வைப்பேன்.
தானா பதையை பிடித்து விட்டால் நாங்கள் தங்கத்தால் கோபுரம் கட்டி வைப்போம்.
ஆனா பதியை பிடித்து விட்டால் தங்கத்தை கோபுரம் செய்து வைப்போம்.
சோல்ஜர்ஸ் கட்டபொம்மன் கல்லல கோபுரம், ஊமத்தோர் கேழ்த்தப்பட்டால் உயர்ந்த கோபுரம், தானாவது கேழ்த்தப்பட்டால் தங்கத்தால் மண்டபம்.
எஸ் சார்.
பகதூர் விளைந்த பளிங்குமா மண்டபங்கள். இன்னும் சொல்வது மதுரை மீனாட்சி அம்மாள் தமிழ்நாட்டு கடவுள்.
அப்படி என்றால் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் இரண்டு புலவர் பூப்பட்டணம் போடுகிறோம்.
What flowers?
வெள்ளை வந்தால் வெற்றி, சிகப்பு வந்தால் இந்த சீமையிலே மடிந்து விடுவீர்கள்.
Okay, come on come on soldiers,
sir ரெண்டு பூ போட்டலாம் சார்.
பூ பூ மலர் மலர்.
flowers. First open பண்ண. எப்ப வேணும் ஓபன் பண்ணுவேன். ஓபனா?
டேஞ்சர்
சிவப்பு பூ வந்ததுனால சீமைக்கு திரும்பி வருவதில்லை.
சிவப்பு வந்ததனால் இங்கே சீமையை விட்டுமே போவதில்லை.
கண்ணுக்கு கண்ணாடி வைக்கலாமா? கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலாமா?
கண்ணுக்கு கண்ணு வைக்கலாமா? இங்கே கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலாமா?
தொழில துப்பாக்கி மாட்டலாமா? திரும்ப ரெண்டு பேர் வைக்கலாமா?
கொள்ளலாமா? இந்த கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலாமா?
சோல்ஜர்ஸ் எங்க யூனிஃபார்ம் எங்க மேன்?
சார், நான் வரல சார்.
அப்படி என்றால் தத்தன் பொம்மைக்கு சண்டைக்கு வரவில்லை.
சார் சிறப்பு வந்துருச்சு, டேஞ்சர். சுத்தம் பண்ணிடுறதா?
பாத்தீங்களா, தமிழ்நாட்டிலே கூதி போய் நிரூபித்து விட்டார்கள். Soldiers come on.
வரமாட்டேன் சார். நான் புள்ள குட்டிக்காரன்.
என்ன வேண்டும்? ஓ சில்ட்ரன் ஃபேமிலி மேன்.
ஆமா ஆமா சார்.
என்ன வேண்டும் தங்களுக்கு?
பைசா, கரன்சி, ரூபா.
தப்பு பைசா போத்துட்டு
ஓ ஓத்துட்டுலாம் தர்றானே. பைசா கொடுத்தா போதும்.
துட்டுமே துட்டுமே கொடுக்குதுமே.
பைசா ஆமா சார்.
கமான், எவ்வளவு வேண்டும்?
எவ்வளோ கொடுப்பீங்க? எவ்வளோ கொடுப்பீங்க?
ஏ எவ்வளவு வேண்டுமே?
Two lakhs, four lakhs அதெல்லாம் தேவையே கிடையாது.
Okay yes. What?
காலைல ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்தா போதும்.
எத்தனை மணிக்குள்ள?
காலையில் காலைல ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள நூற்றம்பது ரூபா இருந்தால் போதும்.
ஓகே, அதுக்கு சரி, அதுக்கு முன்னாடி
ஆமாம் சார். அதுக்கு முன்னாடிலாம் நூற்றம்பது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இரநூத்தம்பது ரூபாயா, இரநூத்தி நாற்பது ரூபா மறந்து சார், அது கூட மறந்துட்டேன் சார்.
பார்த்தீர்களா? தமிழ்நாட்டு தளபதி பார்த்தீங்களா? நூத்தி ஐம்பது ரூபாய் பன்னெண்டு மணிக்கு மேலே, அதுக்குள்ள இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
பாவம் பாவம். அப்பா ஏய் வா தம்பி, இவ்வளவு கொடுமையா இருக்குது. சோல்ஜர்ஸ், இந்த டேஞ்சர் வந்தது எனக்கோ கட்டபொம்மனுக்கோ தெரியவில்லை.
ஏ சார், சரி சார்.
யாருக்கு சொல்ல மாட்டார்கள். தமிழ்நாட்டை சிறந்த பாளையத்து பட்டைக்காரர் யாருக்கு அடிமைய மாட்டார் என் பிரஸ் இருக்கின்றார் தெரியுமா?
சார் சார் யாரு?
யார் அவர்? எட்டப்ப நாயக்கர்.
ஓஹோ,
அங்க சென்றால் தான் அந்த டேஞ்சருக்கு அடுத்த செய்வோம். சென்று வருவோமா?
சென்று வருவோம் சார்.
மதுரை நகர மட்டுமல்ல, எட்டே பொறுத்த நேர்பிடித்தேன்,
மதுரை நகரை விட்டுமல்ல நம்ம எட்டு புறத்தை நேர்பிடித்தோம்.
எட்டே பொறுத்த நேர்பிடித்து என்னொரு பட்டெல்லாம் கொண்டு போறேன்.
எட்டு புறத்தை நேர்பிடித்து நம்ம எண்ணூறு பட்டெல்லாம் கொண்டு போறோம்.
Left right left right left right.
சோல்ஜர்ஸ் எட்டயபுரம் வந்துட்டான்.
சார். ஆமா சார்.
யாரப்பா ரமடையிலே?
யாரப்பா அரண்மனையில
துரையவர்களே, கட்டபொம்மு கோட்டையில் தனிமை.
தனிமையா?
ஊமத்துரை பாண்டியன்.
ஊமத்துரை பாண்டியன், பகதூர் பாதர் வெள்ளை தேவன் இருவரும் திருச்செந்தூர் ஆலயம் சென்று விட்டார்கள்.
சரி.
கோட்டையில் மட்டும் கந்தமை கட்டபொம்மன் பாட்டு பிடிபட்டது பிடிபட்டது பாஞ்சாலங்குறிச்சி.
பிடிபட்டது.
காக்கா பரவா தேசம் நமக்கு கண்டுபிடித்தவன் காலம் தோற.
காகம் பரவா தேசமெல்லாம் கண்டுபிடித்தது காலந்துறை.
சிட்டு பரவ தேசம் நமக்கு தேடி பிடித்தவன் காலம் தோற.
சிட்டு பரவா தேசமெல்லாம் செடி பிடித்தது காலந்துறை.
காண கையம காண காண வந்தன காலம் தர.
காலம் காலம் காண முடிப்பது காலந்துறை.
சோல்ஜர்ஸ் தமிழ்நாட்டிலே காகம்பரத்தை கண்டுபிடித்து விட்டேன், சிட்டு பறவை தேடி பிடித்து விட்டேன்.
எஸ் சார். ஓஹோ.
கட்டோமா, நீ மலையாக பிறந்தால் நான் ஒளியாக பிறப்பேன், நீ பயிராக முளைத்தால் நான் கலையாக வளர்ப்பேன். தமிழ்நாட்டிலே உனக்கு எமனுக்கு எமன் வந்துள்ளமே. சோல்ஜர்ஸ், அதற்கு முன்பதாக பகுதிவர்கள் ஆரக்குளம் சாலிக்குளம் வண்ணார் செல்ல வேண்டும், மீதிவர்கள் பாஞ்சாவுக்கு செல்ல வேண்டும்.
எஸ் சார். ஆகட்டும் சார், ஆகட்டும் sir.
அப்பொழுதுதான் கட்டபொம்மனை கை செய்ய முடியும். எட்டப்ப நாயக்கரே வருகின்றேன். Good bye, good bye, good bye, good bye, good bye.
Good bye, good bye, good bye.
ஆரக்குளத்தை நெருப்பிடித்து ஐநூறு பட்டளம் கொண்டு போறேன்.
ஆறு குலத்தை நேர்பிடித்து ஐநூறு பட்டளம் கொண்டு போறேன்.
ஆயசாலி குளத்தை நெருப்பிடித்து சமத்த மட்டலம் கொண்டு போறேன்.
யார குலத்தை நேர்படுத்தி எங்களை மண்டலம் கொண்டு போறோம்.
சார குலத்தை நேர்பிடித்து சமத்த பட்டளம் கொண்டு போறேன்.
குளத்தை நெருப்பிடித்து வல்லவ மட்டலம் கொண்டு போறேன்.
குலத்தையும் நேர்படுத்தி எங்க மன்னவன் கொட்டல கொண்டு போறோம்.
நேர்பிடித்து வல்லவ பட்டளம் கொண்டு போறேன்.
Left right left.
Left right left right left right.
Soldiers, Arakkulam Salikulam Vannarakulam வந்துட்டோமே.
Sir.
இங்கே படைகளுக்கு நேரம் அளிக்க வேண்டும்.
ஆமா சார்.
அது மட்டுமல்ல, பாத்தீங்களா, இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை.
அப்படி ஆகட்டும். ஆமா சார்.
இந்த மண் கோட்டை வைத்துக் கொண்டு மணக்கோட்டை கட்டுக்கிட்டு கட்ட மண்.
ஆமா சார்.
நாம் யார் தெரியுமா? ஆறாயிரம் மைலுக்கு அப்பால் பட்ட அந்நிய நாட்டு பள்ளியன்.
ஓஹோ.
சட்டப்படி குற்றம் கொல்ல மாட்டோம். அப்படி கொல்ல வேண்டும் என்றால் முன்பதாக ஒரு கழுத்து இருக்கின்றேன். அந்த கழுத்தை கண்டு காலை பிடித்து மன்னிப்பு கேட்டுப்பட்டால் இந்த கோட்டையை விட்டு விடுவேன். இல்லை என்றால் நெல்லுக்கு நெல்லு தாருகின்றாயா, கட்ட நெருடன் சண்டைக்கு வருகின்றாயா,
நெல்லுக்கு நெல்லு தருகின்றாயா, கட்ட நேரடி சண்டைக்கு வருகின்றாயா,
புல்லுக்கு புல்லு தருகின்றாயா, அந்த பூமியை விட்டுமே ஓடுறாயா,
புல்லுக்கு புல்லு தருகின்றாயா, இல்ல பூமியை விட்டுமே ஓடுகின்றாயா,
பூமியை விட்டுமே ஓடுறாயா.
கொலைக்கு கொலை தருகின்றாயா, அந்த கோட்டையை விட்டுமே ஓடுறாயா,
மலைக்கு மலை தருகின்றாயா, இந்த கோட்டையை விட்டுமே ஓடுறாயா.
கொலைக்கு கொலை தருகின்றாயா, இல்ல கோட்டையை விட்டுமே ஓடுகின்றாயா,
பழிக்கு பழி தருகின்றாயா, அந்த பாஞ்சையை விட்டுமே ஓடுறாயா.
பள்ளிக்கு பள்ளி தருகின்றாயா, இல்ல பாண்டையை விட்டுமே ஓடுகின்றாயா?
ஏ பள்ளிக்கு பள்ளி தருகின்றாயா, அந்த பாஞ்சாயை விட்டுமே ஓடுறாயா.
சோல்ஜர்ஸ், நெல்லுக்கு தருகின்றாயா, நெல் வருகின்றாயா, புல்லுக்கு போ தருகின்றாயா, பூமியை விட்டு ஓடுகின்றாயா, கொலைக்கு தருகின்றாயா, கோட்டையை விட்டு ஓடுகின்றாயா, பழிக்கு போய் தருகின்றாயா, இந்த பாஞ்சையை விட்டு ஓடுகின்றாயா.
எஸ் சார். தருகின்றாயா, வருகின்றாயா, வருகின்றாயா, ஓடுகின்றாயா, தருகின்றாயா, ஓடுகின்றாயா, தருகின்றாயா, ஓடுகின்றாயா?
இப்படிக்கு எமக்காலன் காலந்துறை order order order.
எப்படி எமக்கள் order order order. Yes sir.
Soldiers, இதோ பாருங்கள் மேன், இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை.
ஆமா சார்.
கோட்டைக்கு பறக்க விடுங்கள் கட்டோமா எழுந்தது பாடா. உன் கோட்டையை சுத்தி எத்தனை பேர் இங்க இருக்கிறீர்களா? ஆனா ஒன்று, மூன்று நாள் உனக்கு அபாசம் இருக்கின்றேன். அதுக்குள் யாருக்கும் தெரியாமல் காலை பிடித்து மன்னிப்பு கேட்டுவிட்டால் உன் கோட்டை நிலையாக இருக்கும். இல்லை என்றால் ஒரே தரமட்டமாக்கி ஆவலுக்கு வைத்து விடுவேன். போக்குவை நாட்டுங்கள்.
ஐயா போர் போர் போர்.
அக்கா போர். ஆ இந்தா வந்துருச்சு.
நடக்கும் என்பார்.